வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கோன்னா பின்னாடி தெரிகிற மலை கொண்டரங்கிமலை, திண்டுக்கல் மாவட்டம் கீரனூர் அப்படின்ற இடத்துல இருக்குது. இன்றைக்கி இந்த மலை மேலே ஏறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க பார்ப்போம்.
3850 அடி உயரம் கொண்ட இந்த மலை முழுக்க முழுக்க பாறைகளான செங்குத்தாக அமைந்த ஒரு மலை. இந்த மலை சிவலிங்க வடிவில் இருப்பதனால மலையே சிவனாக நினைத்து வழிபடுகிற முறையும் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மலை அடிவாரத்தில் கெட்டி மல்லீஸ்வரர் எனும் சிவன் கோவிலும், மலைக்கு மேலே மல்லிகார்ஜுன சுவாமியும், மலை உச்சியில் சுயம்புவாக அமைந்த சிவலிங்கமும் இருக்குது. கீழே கோவிலுக்கு முன்னாடி கல்லாலான ஒரு கொடிமரம் ஒன்றும் அமைஞ்சிருக்கு. கெட்டி மல்லீஸ்வரராக காட்சி தர்ற சிவனை வணங்கிட்டு இப்போது நம்ம அந்த மலையேற்றத்தை ஆரம்பிக்கிறோம். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் இருந்த இடம் அப்படின்னும், அர்ஜுனன் தவம் செய்த இடம் அப்படின்னும் இந்த மலைக்கு சிறப்பாக சொல்கிறாங்க. நம்ம பயணம் இப்போது படிக்கட்டில் ஆரம்பிக்குது. ஆனால் இந்த படிக்கட்டு வந்து ஒரு 30 அடி மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் தூரத்துலேயே பாறையிலான பாதை ஆரம்பிச்சிட்டது. இனி வழி முழுக்க இது மாதிரி பாறையால் இருக்க பாதையில் தான் நம்ம பயணிக்க போகிறோம். சிறிதளவு பாறை பாதை தொடக்கத்தில் வந்தது. அதன் பிறகு கொஞ்சம் மண் தரையும் அதில் கல்லாலான படிக்கட்டு போன்ற ஒரு பாதை அமைப்பு இப்போ பார்க்குற அந்த பாதை அமைப்பில் போய்கிட்டு இருக்கோம். அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே திரும்பி பாறை போல் பாதை அமைப்பு. இனி மலை உச்சி வரைக்கும் நம்ம இது மாதிரியான பாறைகளால் ஆன பாதையில் தான் பயணிக்க போகிறோம். பக்கவாட்டில் அந்த இரும்பு கம்பிகள் இல்லைன்னா பயணம் செய்கிறது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். மலை மேலே இருந்து தரை பகுதி காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாதைகள் ஆனால் ரொம்ப கடுமையாக இருக்குது. பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க பார்ப்போம்.
என்ன குமரி தவழ்ந்து போயிட்டீங்களே,
நீங்க வாங்க கண்ணா சார், நீங்க ரொம்ப கம்பீரமா நடந்து வாங்க. காலெல்லாம் கட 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 ஆடுது, தொண்டை கிழிஞ்சு போச்சு.
எப்படி இருக்கு?
போறோம். டவர் இருக்குமான்னு தெரில. போலீஸுக்கு போன் அடிச்சு ஐயா எங்களை காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறது கூட எப்படின்னு தெரியல. கீழே உருண்டு தான் வரும்னு நினைக்கிறேன். இப்படியே போ.
ஐயோ முடியலையா அம்மா.
வர்றதுக்கு முன்னாடி முன்னேற்பாடுகள் இல்லாமல் வந்துடாதீங்க. கொஞ்சம் தண்ணி
ஐயா ஒரு டப்பா தான் தண்ணி எடுத்துருந்தோம் தெரியாதனமா. 2.5 டப்பா தண்ணி வெளியில் போயிடுச்சு வேர்த்து. முடியலை முடியலை.
இறங்குற வரைக்கும் உசுரை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த டப்பா தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு குடிச்சு இறங்கணும்.
சொட்டு நீர் பாசனம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிக்கிட்டு இருக்கோம்.
அதனால் வர்றப்போ தண்ணி கொஞ்சம் தேவையான உணவுகள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா.
சட்டுன்னு குடிங்க நாசன், குரங்கு போட்டு போயிட போகுது. எதையும் இறங்குறதுக்கு முழுசா முடிஞ்சிடும்.
குடிக்கிறதுக்கு என்ன ரெண்டு பேட்டரி, ரெண்டு பேட்டரி மட்டும் 5000 ரூபா.
இது பாருங்க, இது நடுவில் இருக்குது. ஒரு அடர்ந்த காடு மாதிரியே தான் இருக்குது பார்க்கும்போது. ஃபுல்லாக அடர்ந்த காடு மாதிரி தான் தெரியுது. ஆனால் பாறை சங்குத்தாக தான் இருக்குது.
கீழே இருந்து பார்க்கும்போது மரம் செடி கூட தெரிஞ்சிச்சு. அந்த இதையும் நம்ம தாண்டலை. என்ன மொட்டை பாறை.
என்னையா ஏசி 5.5 டன்னு 6 டன்னு 7 டன்னு 8 டன்னு. இதை வந்து ஃபீல் பண்ணி பாருங்க சார். இருக்கிறதுலே உயரமான கட்டடம் தான் கட்டி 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 வச்சிருக்காங்க. ஏசி எல்லாம் இருக்கு. ஆனா இந்த ஒத்த துளி காத்துக்கு எதுவுமே ஈடாகாது இந்த உலகத்துல. பா அப்படிதான் இருக்கு.
ஓகே,
இயற்கையோட சேர்ந்து வாழுங்க, இயற்கையாவே வாழுங்க. கற்பூசி முடிஞ்சு போச்சு.
மேலே ஒரு சின்ன உருண்டை தெரியுது மேலே, அதான் போக வேண்டிய மலை. இது போய்கிட்டு இருக்க பாதை, இது கடந்து வந்த பாதை. கீழே எப்படி இருக்கு உண்மையிலே?
முடியல முடியல.
கீழே பார்த்தா தலை சுற்றுது. அதனால கீழே பார்க்கக்கூடாது இனிமே. கீழே பார்த்தா தலை சுற்றுது.
மலைப்பாதைகளில் போகும்போது நீங்கள் கொண்டை ஊசி வளைவு பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த பாறை பாதையில் கொண்டை ஊசி வளைவு போட்டு கம்பி போட்டு வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு செங்குத்தாக இருக்குது இந்த பாறைகளாலான மலைப்பாதை. கிட்டத்தட்ட நம்ம முக்கால் பங்கு மலை ஏறிட்டோம். மல்லிகார்ஜுன சுவாமி கோவில் அதை நெருங்கிட்டோம். அதுக்கு மேலே உள்ளது சிவலிங்கம், சிவன் கோவில் இருக்குது. இப்போ அந்த மல்லிகார்ஜுன சுவாமி அந்த சாமியை வணங்கிட்டு அதுக்கு மேலே நம்ம சிவலிங்கத்துக்கு இன்னும் மேலே போகணும்.
போமா
கிட்டத்தட்ட முக்கால் பாகம் மலையை தாண்டிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி.
உள்ளே போகலாமா?
கிட்டத்தட்ட வந்தாச்சு, மேலே வந்தாச்சு. Awesome feeling.
இந்த காட்சியை பாருங்கள். போராடி மலை உச்சிக்கு வந்துட்டோம்.
வெற்றிகரமாக வந்துட்டோம், மேலே ஜெயிச்சிட்டோம். வண்டா வண்டா ஈயா.
இது எதுக்காக கல் அப்படி வச்சுருக்காங்க?
இது மாதிரி கல் வச்சோம்னா வீடு எதுவும் ஆசை இருந்துச்சுன்னா மனை போட்டு வீட்டு கட்டுவாங்கன்னு ஒரு ஐதீகம். எந்த மலை எந்த கோயிலுக்கு போனாலும் இது மாதிரி கீழே கிடக்கிற கல்லெல்லாம் பொறுக்கி பொறுக்கி வீடு கட்டிருக்காங்க. அந்த கல்லெல்லாம் பொறுக்கிட்டு போனாலும் வீடு கட்டிக்கலாம். ஆனால் அது மாதிரி பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
மலை உச்சியிலேருந்து மலையை சுற்றியுள்ள காட்சிகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அற்புதமான காட்சியாக இருக்குது. இப்போது நம்ம கூட திருப்பூர்லேருந்து நம்ம கூட பயணம் பண்ணி வந்திருக்க நண்பர்கள் சில பேர் கூட இருக்காங்க.
ஒரு ரவுண்ட் சரௌண்ட் எடுத்துக்கோ.
அவங்கக்கிட்ட அவங்க பயண அனுபவங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கீங்கண்ணா?
வணக்கம். நாங்கள் வந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது கொண்டரங்கிமலை வந்து. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏறி வரும்போது. குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வரணும். பரவாயில்ல, நாங்கள் என்னவோ எதிர்பார்த்துட்டு வந்தோம், ஆனால் மிகச்சிறப்பாக இருக்குது. நீங்களும் உங்கள் நண்பர்களும் அவசியம் இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். வந்து நீங்கள் இந்த இயற்கையை ரசிக்கணும். அது எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
எத்தனை மணிக்கு ஏற ஆரம்பிச்சிங்க? எத்தனை மணிக்கு ஏறி வந்துருக்கீங்கண்ணா?
நாங்கள் காலையில் ஒரு 7:15க்கு மலை ஏற ஆரம்பித்தோம். நாங்கள் அப்படி அப்படியே ஓய்வு எடுத்துகிட்டு வந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 8:45 வாக்கில் நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலை வந்து சிறப்பாக சாமி தரிசனம் முடிச்சுட்டு அதிலிருந்து ஒரு 10 நிமிடம் வந்து மேலே மலை உச்சிக்கு வர்றதுக்கு எங்களுக்கு டைம் ஆச்சு. இங்கே வந்து பார்க்கும்பொழுது மிகச்சிறப்பாக இருக்குது. நாங்கள் என்னுடைய வாழ்நாளில் எவ்வளவோ மலைகள் வந்து போயிருக்கோம். அதை இந்த மலை வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான ஒரு நிலையில் இங்கே இருக்குது. நீங்கள் எல்லோரும் அவசியம் வரணும். ஏன்னா.
நம்ம வந்து ஃபைனலாக கொண்டரங்கி மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். கீழே தான் கோயில் இருந்துச்சு. கோயில் நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். இங்கே வந்து மேலே சூளம், இங்கே ஒரு சிவலிங்கம் வடிவத்தில் ஒரு கல் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே சில விளக்குகள் இதெல்லாம் வச்சுருக்காங்க.
எப்படியோ கடினமான பயணத்தை மேற்கொண்டு வந்தாச்சு. இது கேட்கும்போது வந்து பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்காக அங்கே வரணும் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, சில விஷயங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடச்சிடாது. கஷ்டப்பட்டு இங்கே வந்ததுனால என்ன கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி. யாரும் எட்டாத ஒரு இடத்த நம்ம எட்டிட்டோம். எல்லாராலையும் ஈஸியாக வந்து போய் அடைய முடியாத ஒரு எல்லையை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நமக்குள்ளே வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் வந்து யாரால முடியுமோ, வாய்ப்பு இருக்கோ, நிச்சயம் எல்லாருமே வாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு மனதுக்கும் உடலுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு பயணமாக இருந்துச்சு எங்களுக்கு. எல்லாரும் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
கொண்டரங்கிமலை உச்சிக்கு வந்துட்டோம். ரொம்ப போராடி மலை சுற்றிய காட்சிகள் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் எட்டி பார்த்து அங்கிட்டு தவறுனா விழுந்துருவோம் அப்படி இருக்குது. தலை சுற்றுற மாதிரி இருக்குது. இதில் தெரியுது என்னன்னு தெரியல. காட்சிகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போது ஒரு வழியாக நிம்மதியாக அந்த பயணத்தை முடிச்சுட்டு நம்ம மலையிலேருந்து கீழே இறங்க போகிறோம். பொறுமையாக வாங்க. இறங்குறது சங்கிலியை பிடிச்சி தான் இறங்கணுமா?
அதுக்கு தான் சங்கிலி கட்டி வச்சிருக்காங்க
ஏன் மக்களை, இந்த பாறை இடுக்குக்குள்ளே எப்படி இறங்குறது? வர்றவங்க மனதைரியம் உள்ளவங்களும் உடல் வலிமை உள்ளவர்களும் மட்டும் வந்தால் நல்லது. இல்லாட்டி ரொம்ப சிரமமாயிரும். என்ன குமரேசன், ஆரம்பிக்கலாமா?
இறக்கத்துக்கா? ஆனால் இப்போ ஒரு தைரியம் வந்துருச்சு முன்ன காட்டிலும்.
என்ன வேகமாக எடுத்தால் எழுந்துரும் போல இருக்கேன். ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட மலை ஏறுறதுக்கு 2 மணி நேரம், இறங்குறதுக்கு 2 மணி நேரம் நமக்காச்சு. இங்கே ரொம்ப மெதுவாக ஏறக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் கூட ஒரு 5 மணி நேரத்தில் ஏறி இறங்கிடலாம். ரொம்ப இயல்பாக நம்ம அங்கங்கே ஓய்வெடுத்து ஏறி இறங்குனதுனால இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டது. நீங்கள் ரொம்ப வேகமாக ஏறக்கூடிய ஆளாக இருந்தால் 1.5 மணி நேரத்தில் மலை உச்சிக்கு போயிடலாம். பாதை மட்டும்தான் ரொம்ப செங்குத்தானது.
அந்த மலை உச்சி அங்கே தான் போனோம். போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு வழியாக இறங்கியாச்சு. காலெல்லாம் ஒரே நடுக்கமாக இருக்குது. அந்த அளவுக்கு பாதைகள் ரொம்ப கடினமான பாதைகள். ஒரு வழியாக முடிச்சுட்டு இறங்கிட்டோம். ஏறும்போது தேவையான உணவுப் பொருட்கள் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு ஏறுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இடையில எங்கேயும் எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏறும்போது உங்களுக்கு நிறையா தண்ணி தாகம் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக தண்ணி அவசியம் எடுத்துக்கோங்க. உடல் வலிமை இருந்தால் கண்டிப்பாக ஏறி இறங்கலாம். இந்த பயணம் எங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பெல்லை அடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.